தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். நெகேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 15. அவர்கள் பசியாயிருக்கையில் விண்ணிலிருந்து உணவளித்தீர். அவர்கள் தாகமாயிருக்கையில் பாறையிலிருந்து தண்ணீர் புறப்பட செய்தீர். நீர் அவர்களுக்கு கொடுப்பதாக வாக்களித்திருந்த நாட்டை அடைந்து அவர்கள் உரிமையாக்கி கொள்ளுமாறு பணித்தீர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி. உனக்காக என் இதயம் ஏங்கி தவிக்கிறது என்று சொன்னவரே நன்றி. அதிகாலை தோறும் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபையினால் எம்மை நிரப்புகிறவரே நன்றி. எசப்பா, இன்றைய இறைவார்த்தைக்காக நன்றி. எசப்பா, இன்று நான் எம்முடைய தேசத்தில் இயற்கை அழிவினால் உட்பட்டிருக்கின்ற மக்களுக்காக ஜெபிக்கின்றேன். எசப்பா, எசப்பா, அவர்கள் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் என்ன குற்றங்குறைகள் செய்திருந்தாலும் நீர் அவற்றை மன்னித்து உம்முடைய அருளாலும் இரக்கத்தாலும் அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. அவர்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்திப்பீராக. மன அமைதியை கொடுப்பீராக. மன கலக்கத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. நான் என்றும் உன்னோடு என்ற வேத வார்த்தைகளை அவர்களுடைய மனதில் வைத்து அவர்களை நீரே கரம் பிடித்து வழிநடத்த தேவையான அருளையும் ஆற்றலையும் கொடுத்து மக்களை உம்முடைய உள்ளங்கையில் பொறித்து வைத்து எல்லாவித இழி நிலையிலிருந்தும் அழிவிலிருந்தும் நீர் அவர்களை விடுவித்து பாதுகாத்து கொள்வீராக. ஆமேன்.